ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய டெய்லி ரொட்டீன் விளாக் மாதிரி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து காலையில் எடுத்த வீடியோ, அதை தான் இன்றைக்கி நான் எடிட் பண்ணி உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. காலையில் சாப்பாடு நாங்கள் என்ன சாப்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, கருவாட்டு குழம்பு நேற்று வச்சுருந்தேன். மொச்சக்கொட்டை, வெண்டைக்காய், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு. அது நேற்று வச்ச குழம்பு இன்றைக்கி இருந்தது. ஸோ அதை தான் நாங்கள் காலையில் சாப்பிட்டோம். முட்டை மட்டும் ஆம்லேட் மாதிரி போட்டுக்கிட்டோம். பழைய குழம்பு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதுவும் மொச்சக்கொட்டை போட்டுலாம் வச்சோன்னா சொல்லவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் எங்கள் ஊர் ஸ்டைல் கருவாட்டு குழம்புனா அவ்வளோ பிடிக்கும் எங்களுக்கு. ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். ஆனால் ராம்நாடு பார்த்திங்கன்னா கருவாடு மீன் இதுகளுக்கு தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த கருவாடை வச்சு தான் வந்து குழம்பு வச்சேன். அதுவும் நேற்றோட முடிஞ்சிடுச்சு. நான் நிறையா வாங்கிட்டு வரல, கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா கருவாடு உப்புன்றனால அதிகமாக வாங்கிட்டு வந்தால் அதிகமாக சாப்பிடுவோம், கொஞ்சமாகவே வாங்கிட்டு வருவோம்னு சொல்லிட்டு வெலை மீன் கருவாடில் ஒரு அரை கிலோவும், அப்புறம் நகர மீன் கருவாடுன்னு சொல்லுவாங்க, அதில் ஒரு அரை கிலோவும் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, அது சுடு தண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் வந்து போட்டாச்சு. எங்கள் ப்ரூனையில் வந்து டைம் எப்படி இருக்குன்னா, இந்தியாவுக்கும் ப்ரூனைக்கும் டைம் டிஃப்ரென்ஸ் வந்து ப்ரூனையில் வந்து ஒரு 2.5 மணி நேரம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் காலையில் எடுத்த வீடியோவை நான் எடிட் பண்ணி ஷேர் பண்ணும்போது அங்கே நம்ம ஊரில் வந்து மதியத்துக்கு மேலே இருக்கும். ஸோ 2.5 மணி நேரம் ஸ்பீடாக இருக்கும் இங்கே. அங்கே இந்தியாவில் கொஞ்சம் லேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் பாத்திரங்கள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கழுவிட்டு இன்றைக்கி வந்து இட்லி பொடியும் ஊறுகாவும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இட்லி பொடி வந்து எப்போயாச்சும் தான் அரைப்பேன். நான் ஒரு செகண்ட் டைம் தான் அரைக்கிறேன். ஃபஸ்ட் டைமு லாஸ்ட்டாக வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோம்ல, அங்கே சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில், அப்போ வந்து அரைச்சி சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா அப்படியே மறந்தாச்சு. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி பொடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை அரைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு அரைக்கிறதில்ல. அதே மாதிரி கடையில் உள்ளதும் வாங்குறதில்ல. எங்கள் ஊர் ராம்நாடு சைட்லாம் பார்த்திங்கன்னா இட்லி பொடி அவ்வளோக்கா யாருமே சாப்பிட மாட்டாங்க. சில ஊர்கள்லாம் பார்த்திங்கன்னா இட்லி பொடி இல்லாமல் இருக்காது. அதுவும் சென்னை சைடெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக இட்லி பொடி சாப்பிடுவாங்க. எங்கள் ஊர் சைடெல்லாம் அந்தளவுக்கு பழக்கம் கிடையாது. அதாவது எங்கள் ஊர் சைடில் நாங்கள் அந்தளவுக்கு பழக்கம் இல்லை எங்கள் ஊரில். மற்றபடி ராம்நாட் சைடு மற்றவங்க சாப்பிட்ருக்கலாம். அதோட சரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோம், இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா ஊறுகாய்க்கு வந்து மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த லெமன் வந்து நிறையா இருந்தது. அதில் ஒரு 10-12 லெமன் எடுத்து உப்பு போட்டு ஊற வச்சுருந்தேன் ஒரு 3 நாளாக. சும்மா இன்ஸ்டன்ட் ஊறுகாய் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக ஊறுகாய் பண்ணணுன்னா ஒரு 10 நாளாச்சும் நல்லா உப்பில் ஊற வைக்கணும். நான் வந்து ஒரு 3 நாள் ஊற வச்சேன். இப்போதைக்கு கொஞ்சம் தானே, அதனால் டக்குன்னு பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இட்லி பொடிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டேன். உளுந்து, அப்புறம் கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை, அரிசி, பெருங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் எள், அப்புறமா மிளகாய்.
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வந்து அரைப்பாங்க, ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும். நான் வந்து யூடியூப் பார்த்து தான் வந்து ட்ரை பண்ணேன். ஸோ அதில் எள்ளுலாம் சில பேர் சேர்க்கலை, நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன், எள்ளும் நல்லதுன்றனால. ஊறுகாய்க்கும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஊறுகாய்க்கு வந்து கடுகும் வெந்தயமும் வந்து வறுத்து பொடி பண்ணி வைப்பாங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு எலுமிச்சம்பழம் குவான்டிட்டி எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி கடுகும் வெந்தய பொடி சேர்க்கணும். நான் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதை வறுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வீட்டில் செய்கிற ஊறுகாய்க்கும் கடையில் வாங்குகிற ஊறுகாய்க்கும் டோட்டலாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. கடையில் வாங்குறது அந்த கசப்பே தெரிய மாட்டேங்குது, நல்லா ஒரு புளிப்பு சுவையாக இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் பண்ணுறது நல்லா கசப்பு தெரியுது. அதாவது வெந்தயம் அந்த கடுகெல்லாம் போட்டு, ஆனால் அது அந்த கசப்பாக இருந்தாலுமே அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா கடையில் வந்து இந்த வினிகர் ஆட் பண்ணுவாங்க, நம்ம வந்து வீட்டில் வினிகர் ஆட் பண்ண மாட்டோம்ல. இப்போ வெந்தயத்தையும் கடுகையும் வந்து தனியாக வந்து பொரிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதே பேனில் வந்து இட்லி பொடி ரெடி பண்ணுறதுக்கு இப்போ பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் மட்டும் விட்டுக்கிட்டேன். ஏன்னா ஆயில் ஊற்றாமல் பொரிச்சோன்னா ரொம்ப வந்து கருகி போகிற மாதிரி இருக்கும். லைட்டாக ஆயில் விட்டோம்னா கொஞ்சம் கருகாமல் கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும், அதுக்காக தான். ஸோ ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் பொன்னிறமாக நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உளுந்து வறுக்கும் போதே நல்ல ஒரு ஸ்மெல்லு வருங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கடலைப்பருப்பையும் போட்டு இதே மாதிரி உளுந்து எப்படி வறுத்தோமோ அதே மாதிரியே வந்து வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். ஏன்னா இந்த கடலைப்பருப்பு கடலை இதெல்லாமே டக்குன்னு வந்து கருப்பாயிரும். அப்படியே பேனில் போடுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கருப்பாயிடுச்சுன்னா அது நல்லா இருக்காது, அந்த பொடியோட டேஸ்ட்டே கெடுத்து விட்ரும். அதனால் ரொம்ப ஸ்லோவாக அது அடுப்பை வச்சுட்டு அதிலே வந்து நம்ம வந்து வறுத்தெடுக்கணும். இப்போ கடலைப்பருப்பை வறுத்தெடுத்துட்டேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வந்து எடுத்துக்கணும். நான் ஒரு 8 குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 2-3 காஷ்மீரி மிளகாய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இதுக்காண்டி கலருக்காண்டி. காஷ்மீரி மிளகாய் என்கிட்ட இல்லை, அது பொடி தான் இருந்தது. ஸோ அதனால் கலர் இல்லாட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டால் போதும். அப்புறம் பூண்டு வந்து கண்டிப்பாக சேர்க்கணும், பெருங்காய பொடி சேர்க்கணும். எல்லாம் இதெல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேஸு பிடிக்கும். அதனால் வந்துட்டு பூண்டு பெருங்காய பொடி சேர்த்தோம்னா மணமாகவும் இருக்கும், நமக்கு நல்லது, உடம்புக்கும் நல்லது. அப்புறம் ரைஸு அரிசி வந்து ஒரு கம்மியானது ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் இருக்கும், அந்தளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே வறுத்துட்டு ஆற வச்சுட்டு வந்து அரைச்சிக்கலாம். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, கலப்பு திருமணத்தை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி. ரொம்ப நாள் ஆச்சு அவங்க சொல்லி. நானும் வந்து அது பேசணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஷார்ட்ஸில் வந்து பேசலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஷார்ட்ஸில் வந்து ஒரு நிமிஷம் வீடியோ தான் நம்ம போட முடியும். ஸோ அதனால் வந்து அதில் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து சொல்ல முடியாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் நான் கலப்பு திருமணத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கலப்பு திருமணம் பண்ணுறது என்னை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். ஏன்னா நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து மக்கள் வந்து பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணமே ஜாதி, மதம் அப்படின்ற ஒரு ரெண்டு நாள் தான் இந்தியா வந்து ரொம்பவே பின்தங்கியே இருக்குன்னு நான் சொல்லுவேன், எனக்கு தெரிஞ்ச வரையில். ஏன்னா எல்லா வளங்களும் எல்லாமே இருக்கிற ஒரு நாடு தான் நம்ம இந்தியா, எல்லாமே இருக்குது. ஆனால் ஏன் இன்னும் வந்து பெரிய அளவில் ஒரு நல்ல பெரிய நாடுகளுக்கு ஈக்குவலாக ஏன் வர முடியலை, ஒரு வல்லரசு நாடாக ஆக முடியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதி, மதம் அந்த ரெண்டுமே வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ அந்த கலப்பு திருமணம் அந்த மாதிரி பண்ணும்போது தான் இந்த ஜாதிகள் வந்து ஒழியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்தை வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறீங்களா, இல்லை கலப்பு திருமணம் பண்ணக்கூடாது, அது வந்து நல்லதில்லை, அவங்கவுங்க இதுபடி தான் போகணும் அப்படின்னாலும் உங்களோட கருத்தை வந்து சொல்லுங்கள். ஆனால் என்ன தான் நாம் இப்போ வந்து 2024 வந்து இருந்தாலுமே, டெக்னாலஜி வளர்ந்தாலுமே, மாடர்னாக மாறியாச்சு உலகம் அப்படின்னு சொன்னாலுமே, இப்போவுமே வந்து ஒரு சில இடங்களில் இந்த மாதிரி காதல் திருமணம், கலப்பு திருமணம் பண்ணுறவங்கள வெட்டி கொல்கிற அளவுக்கு நம்மளோட சொசைட்டியில் இன்னும் நடந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ போன வாரம் கூட திருநெல்வேலியில் கலப்பு திருமணம் பண்ண ஒரு பையனை வெட்டி கொலைத்தான் செஞ்சாங்க. ஸோ மாதம் மாதம் ஒன்று நடந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு சில இப்போ சம்பவங்கள் வெளியில் தெரியுது, ஒரு சில சம்பவங்கள் வெளியில் தெரியல. ஸோ நியூஸில் வந்து நம்ம பார்க்கும்போது அந்த ஒரு சில சம்பவங்களை பார்க்கும்போது தான், ஓ இன்னும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிய வருது. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போ போன 2 மாதத்துக்கு முன்னாடி சென்னையில் கூட இந்த மாதிரி எல்லாம் நடந்தது. ஸோ என்ன தான் வந்து நம்மளோட ஜாதியை ஒழிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் வந்தாலுமே, பட் இன்னுமே வந்து 2024 வரைக்கும் நம்ம நாட்டில் வந்து அது ஒழியாமல் மக்களோட மனசில் இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்குது. இனிமேல் வர்ற ஜென்ரேஷன்ஸாவது அதை வந்து பார்க்காம மனுஷனை மனுஷனாக மட்டும் பார்த்து இது பண்ணும்போது தான் அதை மாற வாய்ப்பு இருக்குது. இல்லை ஜாதி தான் பார்த்து நம்ம வளருவோம் அப்படின்னா நம்மளோட இந்தியாவை எப்போவுமே நம்ம மாற்ற முடியாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்ச கருத்தை வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க இட்லி பொடிக்கு போகலாம். ஸோ எல்லாத்தையுமே நான் வறுத்துட்டு ஆற வச்சுட்டு இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன் மிக்சியில். கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. கொர கொரப்பாக அரைச்சா தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். உப்பு பார்த்து அரைச்சிக்கணும். அதே மாதிரி மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, 3 பல் பூண்டு அது எல்லாமே போட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கணும். எல்லாத்தையுமே லைட்டாக வறுக்கணும். அப்போ தான் மிக்சியில் நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு அரைப்படும். வறுக்காமல் வந்து போடக்கூடாது. ஸோ நல்லா அரைச்சிட்டு ஒரு பிளேட்டில் போட்டுட்டு நல்லா காய போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் வந்து கொட்டி வச்சுட்டோன்னு வைங்களேன். இது வந்து 2-3 மாதம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டே போகாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இட்லி தோசை அது கூட சாப்பிட்டுக்கலாம். ஈவன் சாப்பாடில் கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி பரட்டி கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஊறுகாய் வந்து செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஊறுகாய் செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் வேணும். ஏன்னா நல்லெண்ணெய் காலையிலே காலியாகிடுச்சு. வீட்டுக்கார்ட்ட ஊறுகாய் போடணும்னு சொன்னோடனே எனக்கு ஆதுவை ஸ்கூலுக்கு போயிட்டு கூட்டிகிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ எண்ணெய் வந்து ஊற்றிட்டு அதில் கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை வேணும்னா சேர்க்கலாம், இல்லைனா வேண்டாம். எங்கள் அம்மா வந்து சின்ன வயசில் ஊறுகாய் அந்த மாதிரி லெமன் ஊறுகாய் பண்ணுவாங்க. அப்போ பார்த்துருக்கேன் இந்த கருவேப்பிலை காஞ்ச மிளகாலாம் போடுவாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, எங்கள் அம்மா ஊறுகாய் செஞ்சு வச்சுட்டு ஆற வச்சுருப்பாங்க. எங்கள் அம்மாவுக்கு தெரியாமையே ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து தின்னே காலி பண்ணிடுவோம். பாட்டிலில் போட்டு வச்சுருந்தாலும் ஒரே நாளில் காலி பண்ணிடுவோம். நான் எங்கள் அண்ணன் அக்கா 3 பேரும் சின்ன வயசில். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் அதில் உள்ள அந்த மிளகா அந்த ஊறுகாயெல்லாம் எடுத்துகிட்டு சுடுசோறில் நல்லா பிசைஞ்சு சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும் சுட சுட. ஸோ அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் காஷ்மீரி மிளகாய் பொடி தான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பில் ஊற வச்சுருந்த எலுமிச்சம்பழத்தை அது கூட வந்து சேர்த்துடலாம். அது போட்டோடனே ஒரே மணங்க. போட்டுட்டு அந்த மசாலையோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது வந்து கொஞ்சம் வேகணும் நல்லா. அப்போ வேகிறதுக்கு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அப்போ தான் நமக்கு ஒரு கிரேவி மாதிரி வந்து கிடைக்கும். இது வந்து ரொம்ப நாள் தண்ணி ஊற்றுறனால இது வந்து ரொம்ப நாள் நம்ம வச்சுருக்க முடியாது. நான் கொஞ்சம் தான் பண்ணியிருக்கேன். இது எங்களுக்கு சீக்கிரமாகவும் காலி ஆகாது. நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருவேன். ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 10 நாள் பக்கம் நம்ம உப்பில் ஊற வச்சோன்னா அதுலேருந்தே நல்லா தண்ணி இறங்கும். ஸோ அதுக்கு அப்போ வந்து நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்ல, அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேகட்டும். கொஞ்சம் எலுமிச்சம்பழம் கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு. ஏன்னா 3 நாள் மட்டும்தானே நான் ஊற வச்சுருந்தேன். அதோடு அதை வேக போட்டேன் சிம்மில். அதுக்கப்புறம் சரி பசங்களுக்கு வந்து இந்த ஸ்வீட் கார்னை வேக வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அவிக்க வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். லாஸ்ட் டைம் மார்க்கெட் போயிருந்தபோது இந்த ஸ்வீட் கார்ன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்வீட் கார்னு. ஆனால் நம்ம ஊரில் கிடைக்கிற அந்த நாட்டு சோளம் தான் வந்து ரொம்ப சத்து இந்த ஸ்வீட் கார்னை கம்பேர் பண்ணையில். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் தானே. ஆனால் நம்ம நாட்டு சோளம்லாம் நம்ம ஊர் சைடு தான் கிடைக்கும். இங்கே வெளிநாடுகளெல்லாம் பார்த்ததே கிடையாது. இந்த இது கார்ன் செய்வோம்ல நம்ம பாப்கார்ன், அதுதான் நாட்டு சோளம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 2 சோளத்தை எடுத்து பசங்களுக்கு வந்து அவிச்சு கொடுக்கலான்னு எடுத்துகிட்டு இருந்தேன். உண்மையாகவே நம்ம ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம குழந்தைங்க கிட்ட சின்ன வயசுலேருந்தே அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம வளர்க்கணும். நம்ம எப்படி சொல்லி வளர்க்குறோமோ அதை பொறுத்து தான் குழந்தைங்க வந்து வளருவாங்க. வெளியில் போய் சொசைட்டிகிட்டேருந்து கற்றுக்கிறத விட பேரண்ட்ஸ்கிட்டேருந்து தான் அதிகமாக வந்து குழந்தைங்க வந்து நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சொல்லிட்டு வளருவாங்க. ஸோ நம்ம சின்ன வயசுலேருந்தே அந்த ஜாதி பற்று அப்படின்றத வந்து நம்ம வந்து விதைக்கவே கூடாது. ஸோ எல்லாருமே மனுஷன், அதில் என்ன பிரிவினை அப்படி சொல்லி தான் நம்ம வந்து பிள்ளைங்களை வளர்க்கணும். அப்போ தான் வந்து ஒரு ஜென்ரேஷன் வந்து சேஞ்ச் ஆகும். நம்ம அது பண்ணாமல் நம்ம இந்த இது நம்ம அந்த இது அப்படி சொல்லி சின்ன வயசுலேயே நம்ம ஊட்டி வளர்க்கும்போது அது எவ்வளோ வருஷங்கள் ஆனாலும் அது மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ வந்து நம்மளோட நாடு மாறணும், நம்ம நாட்டு மக்கள் எல்லாருமே ஒற்றுமையாக வாழணும், எந்த ஒரு பாகுபாடு வேறுபாடு இல்லாமல்னா. ஸோ இந்த மாதிரி மட்டும் குழந்தைங்கள்ட்ட சொல்லி வளர்த்தால் மட்டும்தான் மாற்ற முடியும். எல்லார் வீட்டில் இருந்துமே இது வந்து ஆரம்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா ஊறுகாய் வந்து ஓரளவுக்கு வந்து அந்த எலுமிச்சம்பழம் வந்து கொஞ்சம் வெந்துருச்சு. அதில் வந்து ஃபஸ்ட்டே வெந்தயம், அதுக்கப்புறமா வந்து கடுகு போட்டு வறுத்து அரைச்சி வச்சுருந்த பொடி இருக்குல்ல, அதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் அது மேலேயே கொஞ்சம் எண்ணெயும் வந்து ஊற்றி விட்டேன். அப்போ தான் ரொம்ப நாள் இருக்கும், கெட்டு போகாது. நல்லெண்ணெய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறமா எடுத்து ஆற வச்சுட்டேன். ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணேன். பார்க்கவே சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஸ்மெல்லுமே செம்மையாக இருந்தது. அப்புறம் கானும் வந்து அந்த சைடு வந்து வெந்துருச்சு. அதை எடுத்து பசங்களுக்கு கொடுக்கலான்னு எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த கான் மட்டும் ரொம்ப சீக்கிரமாக வெந்துருங்க. நம்ம நாட்டு சோளம்லாம் பார்த்திங்கன்னா டைம் எடுக்கும், ரொம்ப நேரம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து சாப்பிட முடியும், எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக மாற்ற முடியும் அப்படின்றது இந்த ஹைப்ரிட் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். நாட்டு சோளம் வந்து வேகிறதுக்கும் ரொம்ப லேட்டாகும், கடிக்கவும் முடியாது. ஆனால் அந்த ஸ்வீட் கார்ன் வந்து ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும், இனிப்பாகவும் இருக்கும், ஈஸியாகவும் கடிச்சிடலாம். ஸோ எந்த அளவுக்கு மனிதர்களோட கண்டுபிடிப்பு இருக்கு பாருங்களேன். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றையும் வந்து மாற்றி அமைச்சுக்கிறோம். அதே மாதிரி அது மாற்றி அமைக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி நோய்களும் வந்துடுது. இயற்கைக்கு மாறாக ஒன்று உருவாக்கும் போது கண்டிப்பாக அதை சாப்பிடும்போது நமக்கு ஹெல்த்தியே கிடையாதுல்ல. இயற்கையானதை சாப்பிட்டா தான் நல்லது. ஸோ அதுக்கப்புறம் ஊறுகாய் வந்து நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்ருந்தேன். அதுக்கப்புறமா அந்த பாத்திரத்துலேயே கொஞ்சம் ஊறுகாய் வந்து ஒட்டிகிட்டு இருந்துச்சு. அதில் கொஞ்சம் சாப்பாடு போட்டு பரட்டி சாப்பிட்லான்னு ஆசையாக இருந்தது. அது நல்லாயிருக்கும்ல, அதில் அந்த இது கடாய் சாதம் மாதிரி நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் சோத்தை போட்டு அதை பெரட்டிட்டு என் வீட்டுக்கார்ட்ட வாங்க சாப்பிடணும்னு கூப்பிட்டேன். வேணாம் வேணான்னு சொன்னார். அதுக்கப்புறமா நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே எங்கே குடு அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். சாப்பிடும்போதே அவருக்கு பார்த்த உடனே ஆசையாக இருந்திருக்கும் போல். நல்லா இருந்தது. என்ன அந்த காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்தனால காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நம்ம இந்த பொடி நார்மல் குண்டு மிளகாய் பொடி சேர்த்துருந்தோம்னா இன்னும் வந்து காரமாக இருந்திருக்கும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது வந்து பார்த்துக்கலாம். அடுத்த டைம் மாங்காய் வந்து வாங்கிட்டு வந்து ஊறுகாய் ட்ரை பண்ணுவோம். ஏன்னா இப்போ இங்கே ப்ரூனையில் வந்து மாங்காய் சீசன் தான். ஸோ மாங்காய் வந்து ரொம்ப சீப்பாகவே கிடைக்கிது, $1 $2க்கே. ஸோ அதை வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணுவோம். அப்புறம் பூண்டு ஊறுகாய் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் போல் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட வந்து கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.